Hi hello friends, welcome back to Akira's Kitchen. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அகிராஸ் கிச்சன்ல லாஸ்ட் வீக் நாங்கள் ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸுங்க, குட்டி சொர்க்கம்னு கூட சொல்லலாம், Hanu Reddy Raghava mango farm visit பண்ணியிருந்தோம். அதை பற்றின vlog தான் பார்க்க போகிறோம். வீட்டிலேருந்து ஏர்லி மார்னிங் 4:30க்குலாம் கிளம்பி 6க்குலாம் ரீச் ஆயாச்சு. ஏன்னா டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 6 AMலேருந்து மதியம் 12 PM வரைக்கும். போனோடனே ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. பெரியவங்களுக்குலாம் 2499, குழந்தைங்களுக்கு 4 இயர்ஸ்க்கு மேலேருந்து 1999. போய் அங்கே இறங்கின உடனே ஒரு குட்டி சொர்க்கம் தான் சொல்லுவோம். இயற்கையான காற்று, அந்த சூரிய ஒளி, ஆடு மாடு குயில் சத்தம்னு சூப்பரா இருந்தது அந்த என்விரான்மெண்ட்டே.
அப்படியே ரசிச்சுக்கிட்டே நடந்து போனோம்னா டயர் ஊஞ்சலு.
சிரிடா.
ஆஹா.
அக்கிரா வந்து ரொம்ப ஜாலியா ஆயிட்டான். ரொம்ப நேரம் அதுல வந்து விளையாண்டுட்டு இருந்தான். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உண்மையிலேயே அவனுக்கு ரொம்பவே புதுசா இருந்தது. அதுக்கப்புறம் இப்படி பாவமா நான் நின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அக்கிரா வாமா நான் ஆட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை ஆட்டி விட ஆரம்பிச்சுட்டான்.
தபா மல்லாக்கு படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
உண்மையிலேயே நான் ரொம்ப ஜாலியா குழந்தை மாதிரி இருந்தேங்க. ஜாலியா ஆடிட்டு, சிரிச்சுக்கிட்டு சூப்பர் ஃபன்னா இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். பரமபதம் இருந்தது. ஹீரா பாப்பாவும் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. உண்மையிலேயே வாலண்டியர்ஸ் எல்லாம் பாராட்டணுங்க. அவ்வளோ பொறுமையா குழந்தைங்க வந்து எவ்வளோ நேரம் தூக்கி போட்டாலும் எடுத்து கொடுத்துட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணாங்க. அக்கிரா வந்து கொத்தி கொத்தி கீழே வந்தா கூட அட் லாஸ்ட் ஃபைனலா வின் பண்ணிட்டான். அவங்க வந்து அவனை என்கரேஜ் பண்ணி பாராட்டினாங்க.
ஏ
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு ஏதாவது ஆக்டிவிட்டி இருக்கான்னு பார்த்தப்போ பஞ்சுல இருந்து நூல் எடுக்கிற ட்ரெடிஷ்னல் மெத்தட் இருந்தது. என்னால வீடியோ எடுக்க முடியல. நான் பண்ணேன், ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன். ரொம்ப சூப்பரா இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ். நான் அந்த நூலை வந்து பத்திரமா வச்சிருக்கேன், மெமரபிளா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் மெமரி இல்ல. அதுக்கப்புறம் பார்த்தா நொங்கு வண்டி.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
அக்கிராவுக்கும் ஹீராவுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாவே இருந்தது. ஜாலியா இருந்தாங்க.
ஜஸ்ட் டச் ஜீஜோ மாதிரி தான்டா.
அதுக்கப்புறம் இப்படி திரும்பி பார்த்தா நாட்டு நாயி, பேரு நுலாபின்னு நினைக்கிறேன். ரொம்ப பயந்தான் அக்கிரா.
அவ்வளோதான்.
ஆக்சுவலி தொடணும்னு ஆசை, பட் பயத்துல தொடல. பட் அந்த மேம் வந்து ரொம்ப சூப்பராகவே அவனை கம்ஃபர்டபுளா ஆக்கி அவனே வந்து தடவி விடுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
நீ ட்ரை பண்ண அக்கிரா.
உண்மையிலேயே thank பண்ணோம் அவங்கள. அதுக்கப்புறம் வந்து நிறைய ட்ரெடிஷ்னலான விளையாட்டுலாம் இருந்ததுங்க. இது பேரு கில்லின்னு நினைக்கிறேன்.
வெரி குட்.
சரியா எனக்கு நேம் தெரியல. ஆனா பட் அங்க எல்லாத்துக்குமே நேம் வந்து எழுதியிருந்தாங்க. எனக்கு வீடியோ வந்து அவ்வளோ பொறுமையா எடுக்கிறதுக்கு வந்து டைம் இல்லை, ஹீரா பாப்பா இருந்ததுனால. அப்புறம் டயர் வண்டி மாதிரி ஒரு வண்டி இருந்தது.
ஏ சூப்பர்டா.
2-3 தடவை அவன் ட்ரை பண்ணான். பட் அவனுக்கு வரல. பட் அவங்க விடவே இல்லையே. அந்த அங்கிள் வந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க. அவன் சூப்பரா அட் லாஸ்ட் வந்துட்டு அதை நல்லா ஓட்டி விளையாட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் பம்பரம் விளையாடுறது இருந்தது. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். பட் குழந்தைங்களுக்கு வந்து அங்க அதை பார்க்கும்போது ரொம்பவே ஜாலியா அதை நம்ம ட்ரை பண்ணணுன்ற அந்த எண்ணம் இருந்தது. குழந்தைங்களுக்கு பெயிண்டிங்னா சொல்லவா வேணும். அங்க ஒரு பெரிய போர்டு வேற இருந்தது. அதை பார்த்தோன்னு அக்கிராவுக்கு செம்ம குஷி ஆயிடுச்சு. பெயிண்ட் பண்றதுக்கு வந்து ப்ரஷ்ஷை எடுறான்ற மாதிரி எடுத்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஓவியம் தீட்டுற மாதிரி ரொம்ப அழகா இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போனா ஏர் உழுதுட்டு இருந்தாங்க. எனக்கு உண்மையிலேயே அது சந்தோஷமா இருந்துச்சு அதை பாக்குறதுக்கு.
இல்ல எப்படி இப்படிதான் வந்து மாடு வச்சு மண்ணெல்லாம் உழுவாங்க.
இதுக்கு பேரு ஏர் உழுவுதல்னு சொல்லுவாங்க.
விவசாயம் எப்படி பண்றாங்க, அரிசியிலேருந்து பழம், காயெல்லாம் நமக்கு எப்படி கிடைக்குதுன்னு அக்கிராவுக்கு காமிச்சதுல எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். இவ்ளோ கஷ்டப்பட்டாமா கிடைக்குதுன்னு அவன் ஒரு செகண்ட் கேட்டான் பாருங்க. செம்ம ஒர்த்துடா இது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆக்டிவிட்டி பண்ணலான்னு பார்க்கும்போது, மெமரபிளா வீட்டுக்கு நீங்க கொண்டு போறதுக்கு வந்து 4 பிரிண்ட் போட்டு குடுக்குறோம். ஒரு 4 போஸ் குடுங்கன்னு சொன்னாங்க. அந்த 4 போஸ் குடுக்குறதுக்கு இந்த பையன் 40 தடவ கெஞ்ச வச்சுட்டான். ஒரு வழியா அந்த பிரிண்ட் எல்லாம் வாங்கிட்டு, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி கப கபன்னு வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா நம்ம எழுந்திரிச்சது 4:30 மணிக்கு இல்ல. நெறைய வெரைட்டிஸ் இருந்தது. இட்லி, மாங்காய் இட்லி, சுண்டல் அவிச்சு வச்சிருந்தாங்க. உப்புல வந்து ஊற போட்ட மாங்காய் இருந்தது. செம்ம டேஸ்ட்டா இருந்தது. 3 வகையான சட்னி, பூரி, அதுக்கப்புறம் சாம்பார் இருந்தது, வடை. இதுக்கெல்லாம் போக லைவ் கவுண்டருங்க. என்ன வெரைட்டி ஆஃப் தோசை கேட்குறோமோ போட்டு குடுத்தாங்க. சிக்கன் குழம்பு இருந்தது.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஹைலைட்டே அந்த டேபிள் தாங்க. 156 அடியாம். வேர்ல்டுலயே லார்ஜஸ்ட் டைனிங் டேபிள் இதுதானாமா. சரின்ட்டு போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. அவ்ளோ பேரு அந்த ஒரே டேபிள்ல உட்காந்து சாப்பிடும்போது, டெசர்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கிட்டு வந்து பார்க்குறேன், கேழ்வரகு கூழு, கஞ்சி, நெத்திலி ஃப்ரையி விட மனசு வருமா என்ன? அதையும் ஒரு புடி புடிச்சிட்டு அப்படியே சிலம்பம் சொல்லிக் குடுக்குற இடத்துக்கு போயிட்டோம். ஏன்னா அக்கிராவுக்கு ரொம்ப சிலம்பம்னா பிடிக்கும். மாஸ்டர் வந்து சூப்பரா சொல்லிக் குடுத்தாங்க பொறுமையா. அவனும் நல்லா பிக்கப் பண்ணிட்டு ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தான். அது முடிச்சதுக்கு அப்புறம் வந்து ஏணி ஏறுற மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் வைல்ட் வாரியர்னு ஒரு ஆக்டிவிட்டிங்க. எல்லாத்துக்குமே வாலண்டியர்ஸ் இருந்தாங்க. அந்த ஆக்டிவிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். நம்மளோட ஃபோன் நம்பர் என்ன, குழந்தைங்களோட ஏஜ் என்ன, இதுதான் நம்ம குடுக்குற மாதிரி இருக்கும். அக்கிராவுக்கு ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எண்ட் ஆன வரைக்கும் அவ்ளோ ஒரு ஹாப்பி, அவ்ளோ எனர்ஜெட்டிக்கா இருந்தான்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
உண்மையிலேயே அவ்ளோ எனர்ஜி அவனுக்கு எங்கருந்து வந்துச்சுன்னே எனக்கு தெரியலங்க.
சூப்பர் சூப்பர் தம்பி. Shall I come, Akira? Akira விழுகாம பார்த்து கேர்ஃபுல் போயிட்டியா? சூப்பர் அகிரா. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. புல் பண்ண அகிரா. கீப். சமடா. அங்க அங்க. சூப்பர் அகிரா, கொஞ்ச நேரம் வா வா வா.
அவ்வளவுதான் வந்துருச்சு. ஏய் சூப்பர். அவ்வளவுதான் அகிரா. முடியலைன்னா சொல்லிடு. சூப்பர், அவ்வளவுதான். ஏய் அகிரா செம.
நெக்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க் ஷாப் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஹீராவையும் அக்கிராவும் கூட்டிட்டு நான் அங்க போயிட்டேன். ஆச்சரியம்னா ஹீராவும் உட்காந்து அதை லிசன் பண்ணா. அங்க வந்து என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னா, எப்படிலாம் இயற்கை முறையில வந்து கலர் எடுக்கிறது, அதை எப்படி ஸ்டோர் பண்ணி ரீயூஸ் பண்றது, அதுதான் சொல்லி கொடுத்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்க.
அவங்க தான் சொல்றாங்க ஒவ்வொன்றும் ஆட் பண்ணும்போது எப்படி கலர்ஸ்லாம் டிஃபர் ஆகுது. வாவ்.
நெக்ஸ்ட் பம்பு செட்ல குளியல் தான். அது இல்லாம மலைச்சாரல் மாதிரி வந்து மேல தண்ணியெல்லாம் சாரல் மாதிரி விழும். அதுல குளிக்கிற மாதிரியும் இருந்தது. ஹீராவுக்கு வந்து இறக்கி விட்டாலும் போதும் செம்ம ஜாலி. ஃபர்ஸ்ட் வந்து காலை மட்டும் தான் நனைச்சு விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து லைட் லைட்டா லைட் லைட்டா வந்து உள்ள வந்து உட்கார வச்சேன் அவளை. திருப்பி கையை எடுங்கிறா, என்னை கையவே வைக்க விட மாட்றாங்க. அவளை தனியா விடணுமா நான் விளையாடுறதுக்கு அப்படி சொல்லி அந்த பொண்ணு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. வெளியில வரவே இல்லை. குண்டுகட்டா தூக்கிட்டு வந்துட்டேன் அவளை வெளியில. ஏன்னா ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள வச்சுட்டு இருக்க முடியாதுல்ல அப்படின்னு. அக்கிரா வந்து செம்ம ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். பம்பு செட்டு குளியல் உண்மையிலேயே சூப்பரா இருந்தது. நியர்லி வந்து ஒரு 45 மினிட்ஸ் அக்கிரா வந்து அந்த குளிச்சுட்டு இருந்தான். இதனாலே நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து நாங்க மிஸ் பண்ணிட்டோம் டைம் பத்தாம. அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம பழங்காலத்து முறையில அரிசியை இடிச்சு அந்த உமியெல்லாம் புடைச்சு எடுக்கிறது தான் இருந்தது. இது வந்து நிறைய பேர் வந்து இந்த பிளேஸ்க்கு வருவாங்க. நிறைய கண்ட்ரீஸ்ல இருந்து வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வெரைட்டி ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ரொம்பவே புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்கும். நமக்கே அங்க புதுசா தாங்க இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இடிச்சு அதை வந்து அரிசியை புடைச்சேன். அந்த அக்கா எப்படி வந்து உமியெல்லாம் எடுக்கிறத சொல்லி கொடுத்தாங்க. அக்கா இவ்வளவுதானா அக்கா, இது தெரியாமையா இவ்வளவு நாள் அரிசியெல்லாம் வந்து கல்லு பொறக்கிட்டு இருந்தேன்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சிரிச்சாங்க. என்னை வச்சு கொஞ்ச நேரத்துல காமெடி பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து சாணியில வந்து வரட்டி தட்டுறது, மாட்டு வண்டியில ரைடு போறது, இதெல்லாம் கூட இருந்துச்சு. அதுக்கெல்லாம் எங்களுக்கு எனஃப் டைம் இல்லை. ஏன்னா இந்த பையன்தான் பம்பு செட்டை விட்டு வெளியிலேயே வரமாட்டேன்ட்டானே.
என்னோட கணவர் வந்து கொஞ்சம் லேட்டா தான் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க வந்தோனே இந்த அக்கிரா பையன் இல்ல, "அப்பா, அப்பா இந்த அம்மா தான் ரொம்ப நேரம் ஆடுனாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டான். அப்பா இவ்ளோ கோர்த்து விட்டுருச்சு." அதுக்கப்புறம் அவங்க அப்பா வாடா தங்கப்புல நான் ஆட்டி விடுறேன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ல வந்து ஊஞ்சல் ஆட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில வந்து மாம்பழம் சாப்பிடுற போட்டி இருந்தது. அதுக்கு பெரியவங்களுக்கு வந்து 200, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து 4 இயர்ஸ்க்கு மேல 150 ருபீஸாம். ரொம்ப ஜாலியா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதுக்கப்புறம் மாங்காய் பறிச்சு, அந்த பறிச்ச மாங்காய் எடைக்குள்ள பணம் மட்டும் குடுத்தா போதும். அதெல்லாம் கூட இருந்துச்சு. நாங்க அப்படி நடந்து போய்க்கிட்டே இருந்தோம். பெரிய பலாப்பழம் மரம் கண்ல பட்டுச்சு. என் பையன் இல்ல, "அம்மா அத தூக்கிட்டு ஓடிரலாமா?" அப்படின்னா. "டேய் அத தூக்கிட்டு ஓடுனா நம்மள புடிச்சிருவாங்கடா" அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே ஃபோட்டோக்கு போஸ் எல்லாம் குடுத்து
நவாப்பழம் ஐஸ்கிரீம் சாப்பிட போயிட்டோம். என் ஹஸ்பண்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும் டி, அவ்வளோ டேஸ்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க பேச்ச நம்பி வாங்கி, பட் எனக்கு வந்து பர்சனலா அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒண்ணும் பிடிக்கலங்க. நான் பாதியிலேயே அவங்க கிட்ட குடுத்துட்டேன். அவங்க தான் சாப்பிட்டாங்க. பட் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது.
நெக்ஸ்ட் வந்து 360 டிகிரி கேமரா வீடியோ செம்மங்க.
மாம்பழமே அல்போன்ஸ் அழகே, குண்டு மாங்காவே தேவாவே புளிமாவே. ஹோ ஆசை மாம்பழமே அல்போன்ஸ் அழகே, குண்டு மாங்கா.
எப்படிதான் டைம் போச்சுன்னே தெரிலங்க. அவ்ளோ ஜாலியா, ஃபன்னா, டயர்டே இல்லாம ரொம்ப ஹேப்பியா போச்சு. இவ்ளோ தூரம் மாங்காய் தோப்பு போயிட்டு மாம்பழம் வாங்கலைன்னா எப்படி? இந்த ஆக்டிவிட்டிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து வெளியில வந்துட்டோம். வர்ற வழியில பெரிய மாங்காய் தோப்பு. அதுக்கு வெளியிலேயே பார்த்தீங்கன்னா, மாம்பழம் வந்து வச்சிருந்தாங்க சேல்ஸ்க்கு. அங்க போனோனே எத வாங்குறேனே தெரியல. டேஸ்ட்டுக்கு ஒரு மாம்பழம் கட் பண்ணி குடுத்தா, அப்படியே தேனாட்டம் இனிக்குது மாம்பழம். ஒரு 3 கிலோ வீட்டுக்கு வாங்கிக்கிட்டோம். வித்தியாச வித்தியாசமான பேரெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். அதுல ஒரு மாம்பழம் பேரு மல்லிகாவாம். என் ஹஸ்பண்ட் அடுத்து போகும்போது வாங்கிட்டு வந்து குடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். உண்மையிலேயே சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ்ங்க. கூடுவாஞ்சேரியில இருக்க Hanu Reddy Raghava mango farm போயிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.